ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கென்ற நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செல்லு கல்லுலக ஓங்குலை போத்தி பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புத்திருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
ஹலோ வணக்கம். சேலம் மாவட்டம் பொட்டனேரி கிராமம். நாங்கள் வந்து பெண்கள் இந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக நடந்துச்சு. காலையில் 5 மணிக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்கவாசல் திறப்பு விழா செஞ்சாங்க. ரொம்ப சிறப்பாக கோலாகலமாக நடந்தது. இங்கே வந்து காலாகாலமாக பஜனை மரமனை செய்வாங்க, பஜனை செய்வாங்க. ஊரை சுற்றி ஆண்கள் எல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு பஜனை மரமனை கை தட்டிட்டு வருவாங்க. பெண்கள் எல்லாரும் வந்து எந்திரிச்சு காலையிலேயே 4 மணிக்கு அதிகாலையிலே எந்திரிச்சு குளிச்சுக்கிட்டு எல்லாரும் சாமிக்கு தண்ணி ஊற்றிட்டு நாங்களாம் விநாயகர் கோயிலில் வந்து சிறப்பாக பூஜை செய்வோம் தண்ணி ஊற்றி. அப்புறம் இப்போ வரதராஜ பெருமாளுடைய அருள் நல்ல சிறப்பாக கிடைக்குது. அவருடைய நல்ல பக்தி எங்களுக்கு நல்லபடியாக சிறப்பாக அமைஞ்சிருக்குது.
சேலம் மாவட்டம் பொட்டனேரி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் வந்து பானுப்பிரியா. இங்கே வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி வந்து இங்கே வந்து சிறப்பாக சொர்க்கவாசல் திறந்தாச்சு. நாங்கள் இன்னைக்கு வந்து சிறப்பாகவே நடந்தது. காலையில் 5 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் நாங்கள் திறந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான மாசமாகவே இருக்கும். தினமும் வந்து நம்ம இறைவனை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மன நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே நம்மளை விட்டு நம்ம கூடவே இருக்கும். இறையருள் நம்மளோட பெருமாளோட இறையருள் நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஏதாவது இருந்த மன கஷ்டம், துன்பம் ஏதாவது இருந்தாலுமே அதை காலையில அதிகாலையில எந்திரிச்சு நம்ம விளக்கு வச்சு அந்த பெருமானை நாங்க வந்து வணங்குறதுனால எங்களோட கஷ்டம் கஷ்டம் எல்லாமே வந்து நாங்களுக்கு தொலைஞ்சு போன மாதிரி நாங்களுக்கு வந்து குழந்தைங்கள முதல் கொண்டு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து காலையில பஜனைக்கு எல்லாருமே போவாங்க. குழந்தைங்கள முதல் கொண்டு எல்லாரும் நாங்க போயிட்டு பஜனைக்கு போயிட்டு வந்து பெருமானை நாங்க வணங்கி சேவிச்சோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்கும். அவரோட இறையருள் எங்களுக்கு வந்து கிடைச்சதா ரொம்ப நம்பிக்கையா நாங்க வந்து மனதார வந்து வழிபடுத்துறோம்.
எங்களுக்கு இறைப்பணி செய்யறதுனால எங்களுக்கு மனசுக்கு ஒரு மன நிம்மதி, ஒரு புத்துணர்வு கடை இருக்குது. இதுல வந்து எங்களுக்கு ஒரு சலுப்பு சங்கடமும் எதுவும் இல்லாத அந்த மார்கழி மாதம் வந்துட்டாவே எங்களுக்கு ஒரு உற்சாகம்னு வச்சுக்கோங்களேன். நாங்க எந்திரிச்சா 4 மணிக்கே தூக்கம் தெளிஞ்சிரும். எந்திரிச்சு நாங்கெல்லாம் அதிகாலையில விளக்கு கோலம் போட்டுட்டு வீட்டுல எல்லாம் விளக்கு வைப்போம் டெய்லியும் அதிகாலையில. இங்க வந்துட்டு நாங்களும் வந்து பஜனையோடய எல்லாரும் வந்து கோயில்ல சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு போவோம். அது எங்களுக்கு வந்துட்டு போனா பெருமாளுடைய அருள் கிடைத்த மாதிரி எங்களுக்கு ஒரு மன திருப்தி. அவர் வந்து பார்த்துட்டு போனாவே எங்களுக்கு ஒரு சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். மன அமைதியா இருக்கும். காலையில எந்திரிச்சு வேலை செய்யறதுனால நல்லா ரிலாக்ஸேஷனா இருக்கு.
வணக்கம், என் பேர் வி மோனிகாஸ்ரீ. நான் 6ஆம் வகுப்பு இ பிரிவு படிக்கிறேன். சேலம் மாவட்டம் பொட்டனேரி கிராமத்திலேருந்து பேசுகிறேன். ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலேருந்து வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக நடந்துச்சு. நாங்கள் வந்து 4 மணிக்கே வந்து பூஜை பண்ணோம். சிறப்பாக பூஜை நடந்தது. டெய்லியும் பஜனை கூட வருவோம். சிறப்பு பூஜை நடக்கும் சனிக்கிழமை. எல்லா சிறப்பு பூஜையிலையும் கலந்துப்போம்.
நீ பேசுடி ரெண்டு வார்த்தை. அப்படியே ஆகட்டும் வைங்க, அப்படியே
வணக்கம், என் பேர் நித்யஸ்ரீ. பொட்டனேரி கிராமத்திலிருந்து பேசுகிறேன். நாங்கள் எல்லா சனிக்கிழமையும் வந்து பூஜை, சிறப்பு பூஜை நடக்கும், கலந்துப்போம்.
இன்னைக்கு வைகுண்ட
இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக நடந்துச்சு. நாங்கள் 4 மணிக்கே தலை குளிச்சுட்டு வந்துட்டு விநாயகருக்கு தண்ணியெல்லாம் ஊற்றுவோம். டெய்லியும் பூஜையில் கலந்துக்கிறதுனால எங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது.
புத்துணர்ச்சியா இருக்குது. இறை அருள் கிடைக்கும்.
நல்லா படிக்க முடியுது. டெய்லியும் கோயிலுக்கு வந்துட்டு போனால் பெருமாளோட அருள் எங்களுக்கு எப்பயும் கிடைக்குது, குடும்பத்துக்கும் கிடைக்குது. நல்லா சந்தோஷமா இருக்கும் கோயிலுக்கு வந்துட்டு போனால். நன்றி.
எல்லாருமே நல்லா இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு ஏகாதசி ராமருக்கு உகந்த நாள். அதனால் வந்து நாமளும் இந்த விசேஷத்தில் கலந்துக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோங்க.
Sri Salem Bhakti TV YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.